வாழ்க வளமுடன். நம் உறவுகள் குரூப்பில் பக்தி பாடல்கள் போட்டி வச்சுருக்காங்க. இதை நடத்துபவர் சோனாரமணன் அவர்கள். நான் முதல் முதலாக இந்த போட்டியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் முதல் பாடலாக விநாயகர் பாடலை பாட வந்துள்ளேன். வாழ்க வளமுடன். விநாயகர் பாட்டு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம், விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வளமும் வந்தாய், கணநாதனே மாங்கனியை உண்டாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், விநாயகனே வினை தீர்ப்பவனே.
வாழ்க வளமுடன்.